Hello Ram here. யாரு? மனோவா? <laughs> எப்படா வந்த? அந்த ஹோட்டலையா? அங்கே என்ன போய் தங்குற? ஆ ஆ ஆ ஏ மனோ, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு போன் பண்ணேன். இல்லடா, அவசரமா பாத்ரூம் போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நானே போன் பண்றேன். வைடா வாடா வைடா போனேன். சின்ன வண்டி சீக்கிரம் வா. ஐயோ, ஆஹா,
என்னங்க, உள்ள ஒரு கடப்பாரை வச்சிருக்கேன், அது கொண்டு வந்து தரட்டுமா?
என்னங்க? எதுக்குங்க?
இல்ல, அதால காது குடஞ்சா இன்னும் கொஞ்சம் சுகமா இருக்குமேனுதான். உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது இந்த பழக்கத்தை மாத்திக்கிங்கன்னு? பசங்க அது கத்துக்கிட்டா என்ன ஆகுது?
தப்புதான், தோசையை வைங்க.
முருகா கேட்டீங்கல்ல, கொஞ்சம் பொறுங்க. என்னங்க அவளுக்கு போட்டு தோசை நீங்க வாங்குறீங்க?
அவ மட்டும் நான் பாத்ரூம் போறதுக்கு முன்னாடி உள்ள போய் சாத்திக்கிட்டால, அப்ப நான் எப்படி தவிச்சேன். வெவ்வே.
ஐயோ, இந்த வீட்டுல யார் குழந்தைன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆ, பாருலதா மம்மிய.
நீ மம்மி கிட்ட பாரு.
சொல்லுங்க,
சாப்பிடுங்க.
மம்மி, இது கொஞ்சம் கையெழுத்து போட்டு கொடுங்க மம்மி.
என்னடி வீட்லயே கேட்டிருக்கலாம்ல, விளையாடுறதுக்கு நேரம் சரியா இருக்கு உங்களுக்கு.
மறந்துட்டேன் மம்மி.
ம், நீ ஏன் மறந்துட்டேன்னு இப்ப தெரியுது. இவ்வளவு குறைவா மார்க் வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போற அவசரத்துல கொடுத்தா பாக்காமலே சைன் பண்ணிட்டு நினைப்பா. வீட்டுக்கு வா, பேசிக்கிறேன். ம், போ. ஏன் அழற?
என்ன ஜானகி, பொண்ணுங்களை சத்தம் போட்டு அனுப்புற?
எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த மீனை படிக்கவே மாட்டேங்கிறாங்க.
பொண்ணுங்களை படிக்க வச்சு என்ன செய்ய போற? அடுத்த ஆண் குழந்தை பிறக்கும்ல, அவனை நல்லா படிக்க வச்சுடு.
ஆண் குழந்தையா? அதுக்குதான் நான் கொடுத்து வைக்கலையே. மீனாக்கு அப்புறம் அடுத்த குழந்தைக்கு சான்ஸ் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரே. வீட்டுக்கு தானே வாங்க, டிராப் பண்றேன்.
இல்ல இல்ல, நான் கடை வரைக்கும் போகணும், நான் வரேன்.
சரிங்க.
வாங்க சார், உட்காருங்க. நாராயணா, அந்த விவேக் என்டர்பிரைசஸ் ஃபைல் எடுத்துட்டு வா.
பேசுறாம. ஓகே.
Don't worry, proposal முடிச்சிடுவோம். அதுக்கு ஒரு சரியான ஆள் வரான். ஆ, மிஸ்டர் சுந்தரம்.
ஹலோ.
மிஸ்டர் நாராயணன் என்னோட சகல.
சாருடைய ஒய்ஃப் ஜானகி இருக்காங்களே, அவங்க சிஸ்டர் பானுவை தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்.
இந்த ஆபீஸ்ல மேனேஜரா இருக்காரு.
ரெண்டையும் ஒன்னா சேர்த்து சொல்லாதப்பா, கல்யாணத்தை தான் போஸ்ட் கிடைச்சு நினைக்க போறாரு. இது குவாலிஃபிகேஷன் கிடைச்ச போஸ்ட் சார். ஆமா, சாருக்கு என்ன வேணும்?
அந்த விவேக் கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயம் வந்திருக்காரு, அவர் கூட கொஞ்சம் பேசிக்க.
சரி சார்.
நாராயணா, இன்னைக்கு வேற என்னப்பா ப்ரோக்ராம்?
ராமு, அஞ்சு மணிக்கு போர்டு மீட்டிங் இருக்கு. மாசம் மாசம் நடக்கிறது, போனாலும் போலாம் விட்டாலும் விடலாம். ஆறு மணிக்கு ஸ்ரீதர் ரெட்டி பர்த்டே பார்ட்டி, வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது.
ம், ஏன்பா இந்த பார்ட்டிக்கெல்லாம் அவசியம் போய் தான் ஆகணுமா?
எனக்கு மட்டும் இந்த தண்ணி போட்டு ஆனு ஆசையா என்ன? இதெல்லாம் ஒரு பார்ட்டி.
ம்,
என்ன சாரா? சார் முகத்தை பார்த்தாவே தெரியுது ஃபுல்லா அடிப்பார்னு. கொஞ்சம் பொறு. ஏன் சார் நீங்க தண்ணி அடிப்பீங்களா? லைட்டா போடுவேன். என்ன என்ன நான் சொன்னது? சார் சொன்னதை கேட்டல. லைட்னா என்ன தெரியுமா? Six rounds. கிளம்பலாமா சார்? வாங்க. வரேன் சார்.
வாங்க.
Ramu, six o'clock party. கோவப்பட தப்பு இல்ல, ஆனா பார்ட்டி வராம விட்டுறாது, அதான் நம்ம முக்கியம்.
ஜானு, மிஸ்டர் புண்ணியகோடி அந்தமான்ல இருக்கிறார், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
வணக்கம்.
வணக்கம். இது லதா, இது மீனா, என்னோட டாட்டர்.
ஹலோ.
ஹலோ.
வாங்க.
என்னங்க, இன்னைக்கு நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல?
பசங்க எல்லாம் இருக்காங்க.
இன்னைக்கு நீங்க குடிக்க கூடாது.
சத்யவான், அதெல்லாம் கிடையாது.
நான் சொன்ன கேட்க மாட்டேங்க.
வாங்க சார்.
வரமா.
மம்மி, சித்தி சித்தப்பா வராங்க.
ஹாய்.
ஏங்கா, ஒரு போன் பண்ணிருந்தா எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கலாம்ல.
எங்கடி போன் பண்றது? இவங்க எல்லாம் பார்ட்டி பார்ட்டின்னு அலையறாங்களே.
கரெக்டா சொன்னீங்க ராமுவை பத்தி. எவ்வளவோ படிச்சு படிச்சு சொன்னேன், போர்டு மீட்டிங்டா இந்த பார்ட்டி எல்லாம் வேணான்னு. கண்டிப்பா போய் ஆகணும், குடிச்சாகணும், ஒரே பிடிவாதம்.
என்னது?
எங்க
என்னங்க குடிக்கிற வேலை எல்லாம் வேண்டாம்.
என்ன பானு என்ன பத்தி தப்பா பேசிட்டு? நான் என்ன குடிச்சிருக்கேன்? குடி குடியை கெடுக்குன்னு எனக்கு தெரியாதா? சத்தியமா சொல்றேன், டெஃபினட்டா குடிக்க மாட்டேன். கொஞ்சோண்டு சோடா, மெக்டோல் சோடா. ஓகே?
வாங்கம்மா.
வணக்கங்க.
குழந்தைங்களை கூப்பிட்டு இல்லையா?
இல்லைங்க, நான் மட்டும்தான் வந்தேன்.
இந்தாங்கம்மா, இதுலயும் ஒரு கையெழுத்து போட்டுருங்க.
இது யாரு வாங்கினது?
நேத்து உங்க வீட்டுக்காரர் வந்து ஒரு பட்டு புடவை எடுத்துட்டு போனாரு. அவசரமா போயிட்டாரு, அப்புறமா கையெழுத்து வாங்கிடலான்னு விட்டுட்டேன். இதுலயும் ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா கணக்குல தாக்கல் பண்ணிடுவேன். என்ன யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லைங்க, வரேங்க.
சரிங்க.
புடவை வாங்கினது என்கிட்ட சொல்லவும் இல்லை, கொண்டாந்து கொடுக்கவும் இல்லை. வேற யாருக்கு வாங்கியிருப்பாரு?
ஹலோ ஜானுவா, என்னம்மா உடனே வரணுமா? வந்துடுறேன். வர வழியில போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு ஓடியாந்துறேன். என்ன என்ன குரலே ஒரு மாதிரியா இருக்கு? ம்,
நில்லுடி, ஓடாத, நில்லு.
என்ன கிட்ட எப்ப பார்த்தா ஒரே சத்தம். இது பாருங்க, ரெண்டு பேரும் வெளியில போய் விளையாடுங்க. நான் கூப்பிடுற வரைக்கும் உள்ள வந்தீங்க கொன்னு போட்டுடுவேன். போங்க.
ஹாய் வாண்டூஸ்.
டாடி நில்லுங்க, மம்மி ரொம்ப கோவமா இருக்காங்க, ஜாக்கிரதையா போங்க.
ஏய், ஏன் ஜானு கோவமா இருக்க?
நான் கோவமா இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல, என் ஜானு முகம் எப்பவுமே குளு குளுன்னு சப்பியா இருக்குமே.
இந்த ஐஸ் வைக்கிறதெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நான் வீடு பூரா தேடியாச்சு, அதை காணோம். சோ அது எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. வேற யாருக்காக வாங்குனீங்க?
எது?
இவ எதைத்தான் கேக்குறான்னு கொஞ்சம் யோசிச்சு பதில் சொல்லுங்க. நேத்து நீங்க கணக்குல வாங்கல பட்டு புடவை.
அது ஹேய் ஜானு, இப்படி சஸ்பென்ஸா பேச எப்படா கத்துக்கிட்ட? இப்படி உட்காரு உட்காரு. அந்தமான் போயிருந்தானா, என் ஃப்ரெண்டு புண்ணிய கொடி அங்க பார்த்தேன். அவனோட கல்யாண நாளா பட்டுப்படம் வாங்கி தாடா, நீ கையில காசு கொடுத்துட்டான். ரெண்டு பேரும் உட்காந்துக்கோமா. காசு கொடுத்தானா? இதே மாதிரி தான் எனக்கும் கோவம் வந்துச்சு. டேய், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அவமானப்படுத்தாத, ஊருக்கு போன உடனே ஒரு பட்டுப்படம் வாங்கி அனுப்புறேன் நான் அனுப்பிச்சு வச்சேன். இத உன்கிட்ட சொல்லாதது ஒரு தப்பா?
தப்புதான், உங்க செலெக்ஷனே தப்பு. நீங்க வசமா மாட்டிக்க போறீங்க. கட்டிக்கு போறவங்க நிறத்தை வச்சுதான் புடவை செலக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு சொல்றேன். அவங்க கருப்பா சோப்பா?
நல்ல சகப்பு தான்.
ம், இத என்கிட்ட சொல்லிருந்தா நான் வந்து செலக்ட் பண்ணிருப்பேன். அதை நீங்க அனுப்பிச்சிருக்கலாம்ல.
கட்டுறவங்க நான் அனுப்புறது ஓகேன்னு சொல்லிடுவாங்களே.
அவங்களுக்கு எப்படியோ நான் செலக்ட் பண்ணிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் ஜாகிரதைங்க, சுற்றுல போகுது.
பாவம் நினைச்சு உதவி பண்ண ரொம்ப இல்ல முறைச்சுக்கிறீங்க.
டாடி, உங்க தலையில நிறைய பேன் இருக்கு.
எல்லாம் உங்க தலையில இருந்துதான்.
ஒண்ணும் இல்ல, மம்மி தலையில இருந்துதான்.
ஏய், என்ன
உண்மையை ஒத்துக்க வேண்டியதானே?
என்னது
ஏய், சுட்டுவேன்.
யோயோ நில்லியா? யாரியா நீ?
ஷாம்.
ஷாம்னு மொட்டையா சொன்னா எப்படி?
மீச தெரியல?
அதான் தெரியுதே, பெரிய பிரபலமான புள்ளி. சொன்ன உடனே தெரிஞ்சுக்க. வந்த விஷயத்த சொல்லியா?
முதலாளிய பார்க்கணும்.
இப்பதான் யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு உத்தரவு போட்டு போயிருக்காரு, வெளியே போ.
மிஸ்டர், உள்ள போய் ஷாம் வந்திருக்கேன்னு சொல்லு, அதுக்கப்புறமா தெரியும் யார் வெளியே போகணும்னு. இந்த போஸ்டுக்கு எவ்வளவு நக்கலா பேசுற, இப்படிதான் இருக்கணும். என்ன இப்ப நீ போய் சொல்றியா இல்ல நானே?
சார்.
என்னய்யா பாலு?
Sorry sir.
Sir, இது எல்லார் வீட்லயும் நடக்கிறதுதான். வெக்கப்படாம வந்த விஷயத்த சொல்லு.
உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்கார் சார்.
யார் அது?
ஷாம்னு சொன்னாருங்க.
ஷாம் அப்படிங்கிற பேரை நான் கேள்விப்பட்டதும் இல்ல, ஆளை பார்த்ததும் கிடையாது.
என்னங்க தெரியாமலையா நம்ம வீட்டு தேடி வந்திருப்பாரு? யாருன்னு கூப்பிட்டு பேசினா தெரிஞ்சிட போகுது.
அப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லம்மா.
அவர் தெரிஞ்ச ஒரு மாதிரி கோவப்படுறாருங்க.
யோ, புரியாத ஆளா இருக்கிய. நன்கொடை கேட்டு வரவங்களாம் அப்படிதான் பேசுவான். ஷாமெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. அப்படி ஏதாவது வந்து ஆபீஸ் வந்து பார்க்க சொல்லு போ.
சரி சார்.